ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வத்த குழம்பு சாதம் செய்யலாம் குக்கரில். one pot recipe ஈஸியாக. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகும் கால் ஸ்பூன் வெந்தயமும் இதில் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தாளிப்பு வடகம், மணத்தக்காளி வத்தல் கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். அதில் பூண்டு கொஞ்சம் நல்லா சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடணும். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் அதை போட்டு செய்யலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு தக்காளி சேர்க்க தேவையில்லை. இந்த வெங்காயம் பூண்டு நல்லா இதில் எண்ணெயிலே வதங்க விட்டுக்கலாம். சிம்பிளாகவும் டேஸ்டாகவும் இருக்கும் இந்த சாப் சாதம். வெங்காயம் வதங்கிடுச்சு, கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இதெல்லாம் ஒன்றரை டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். ஒன்றுக்கு மூன்று அளவுக்கு புளியும் தண்ணியும் சேர்த்து வச்சுக்கலாம். ஒரு எலு எலுமிச்சை சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன் அரிசியை. இந்த அரிசி இதில் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு உப்பு காரம் செக் செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது அப்படியே மூடி போட்டு மூணு விசில் விட்டுக்கலாம். ரெண்டு விசில் வேகமாகவும் ஒரு விசில் சிம்மில் வச்சும் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மூணு விசில் விட்டு குக்கர் ஆஃப் பண்ணியாச்சு. விசில் அடங்கினோடனே திறந்துருக்கேன். இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு இதை தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு சுண்டைக்காய் வத்தல் எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட தாளித்து சாதத்தில் சேர்த்துக்கலாம். முன்னாடியே சுண்டைக்காய் வத்தலை தாளிச்சோம்னாக்கா சாதத்தில் சேர்ந்து வேகும்போது கொஞ்சம் கசப்பு எடுக்கும். அதனால் லாஸ்ட்டாக சா தாளிச்சிக்கலாம். இதை சாதத்தில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இது கூட அப்பளம் வத்தல் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஈஸியாக சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம் இதை. வத்த குழம்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.